So match between Dragon Boys Karaikudi versus Boundary Line Pudukkottai. So ரெண்டு டீமுக்கான மேட்சாக இருக்க போது கண்டிப்பாக மேட்ச்சு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அஞ்சு ஓவர் மேட்ச். போனி மேட்ச் சொன்னால் சைக்கிள் இருக்குது செட்டியாப்பட்டி சின்ராஸ், நான் சைக்கிளில் ஸ்ட்ரோக் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விராட் மனு விராட் சேகர். ஸோ லாஸ்ட் இயர் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்திருந்தாங்க சின்ராஸ் அவர் விளையாண்டு இந்த டீமு. ஸோ துண்டான பர்ஃபார்மன்ஸ் எல்லா மேட்சும் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ பார்க்கலாம் நியூ இயர் நியூ மேட்ச் இந்த டோர்னமெண்ட்டில் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத. Sekar to Chinraj. First over first one full shot அடிச்சிருவார்னு நினச்சேன், டைமிங் கிடச்சிச்சு, மிஸ் பண்ணிட்டாரு. வெல் பவுல். ஃபர்ஸ்ட் பாலே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் Sekar.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
Dot ball.
அண்ணா முத்துக்குமார் அண்ணே
Second one ஆ சாருங்க, இது கண்டிப்பாக தாண்டி போயிடும். அந்த மரத்துக்கு பின்னாடி பவுண்ட்ரி ஒன் பவுன்ஸில் போயிடுச்சுங்க.
களத்தில் சின்ராஜ்
முதல் ரன்னை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு எங்கள் சின்ராசு. ஐயோ சாரி, போன பால் பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லியிருந்தேன், இந்த மரத்தில் பட்டு போயிடுச்சு.
நிர்ணயிக்கப்பட்ட இது எல்லாருக்கும் பொதுவானது. கன்னிமார் கடமணி வாசலிலே
ஸோ மரத்தில் பட்டால் கிராண்டட் ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. போன பால் ஒரு ஒய்டு. சான்ஸ் பார் பிகின் ஸ்டம்பில் விட்டால் கண்டிப்பாக பவுண்டரிக்கு தான் வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரிங்க.
வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் ஒன் அடிச்சாரு, கிராண்டட் டூன்னு நினைக்கிறேன்.
அடி இடித்தால் இடி.
பவர் பிளே அப்படிங்கிற காரணத்தினால போன பால் பவுண்ட்ரி இந்த பால் பவுண்ட்ரியாக மாறி இருக்கும்.
நிர்ணயிக்கப்பட்ட இரண்டு.
ஸோ இங்கே லக்கிலி அது கிராண்டட் டூவாக மாறிடுச்சு.
தில்லைநாயகி அம்பாள் அருளோடு களத்தில் சின்ராஜ்
அலக். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு single. Next one Stroke Manoj on strike. முதல் பந்தே அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் அரை அடி, ஆனால் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன்.
அடித்தால் அடி இல்ல, இது இடி.
செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி ஆறான ஆறு போயிருக்கு. முதல் பந்திலே ஒரு ஆறு மனோஜ் பேட்ல இருந்து.
பவுண்டரி லைனின் அதிரடி ஆட்ட நாயகன். அதற்காக இழந்துள்ள விக்கெட் சுழியம்.
முதல் ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க பவுண்டரி லைன். செகண்ட் ஓவர் போட எங்கள் கல்வி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையா தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
அடிய பெற இட்டி மாதிரி அடிக்கிறான் சின்ராஜ்.
ட்ரைவ் மைண்ட் செட்டில் ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணிட்டாரு. ஓடிட்டாங்க இங்கே குயிக்கரா ரெண்டு ரன். செகண்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் பிகின் த ஸ்டம்பில் போயிருச்சுங்க ஆறு. இந்த முறை சூப்பரான ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
தில்லைநாயகி அம்பாள் அருளோடு அதிரடி ஆட்டத்தில் சென்ராஜ் களத்தில்
சின்ராஸ் பேட்ல இருந்தும் பதிவு பண்ணிட்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேனும் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் பிகைன் த ஸ்டம்லங்க. இதுவும் பவுண்டரிக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். எஸ், போயிருச்சு பவுண்டரி. போன பால் ஆறு, இந்த பால் நாலுன்னு குயிக்கராக ரன்னை கொண்டு வந்துருக்கான்னு சொல்லலாம் இங்க.
என்ன ஒரு பேட்ஸ்மேனுங்க, தடம் பதுக்கிறான் சின்ராஜ்.
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் ஆடி இருக்காரு. தெளிவான மீட்டு. ஸோ பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆட ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லலாம் எங்கள் சின்ராசு.
அற்புதமாக ஆஃப் ஸ்டைல் அடிச்ச பந்து, முறையான fielding.
Single.
Dragon
Next one defence mind set தெளிவாக ஆடி இருக்காருங்க.
அற்புதமாக கட் செய்த பந்து.
தட்டி விட்டு ரெண்டாவது ரன் ரஸ் பண்ணுறாங்களா, ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபாஸ்ட்டாக வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸ் தெளிவாக தரையில் ஆடணுங்கிற மைண்ட் செட் அவரோட பேட்டிங்கோட இன்டென்ஷனில் தெரிஞ்சு ஆடினதில்.
அடிய வரியா
இதுவும் ரெண்டு பேக் டு பேக் ரெண்டு ரன். ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
முப்பத்தி ரெண்டு.
மேட்சுக்கான தேர்ட் ஓவர் பட எங்கள் சபரி. ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக நின்று தாங்க பிடிச்சாரு. நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் ஒயிட்,
இது ஒரு
காலில் தான் பட்டிருக்கு. லெக் பை ரெண்டு ஓவரில் டாட் பால்.
அருமையான ஒரு பந்து வீச்சுங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்திருக்காரு. மறுநாளும் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க. சென்ஸாக பவுலிங் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஹைட்டு செம்மையாக போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா, கேட்சை பிடிச்சிட்றாங்களான்னு பார்த்தா பாலுக்கு போக முடியல, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகுனாலும் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க.
அருமையான ஒரு பந்து வீச்சியா.
ஸோ பேட்ஸ்மேனோட இன்டென்ஸ் ஃபுல்லாக மறுகுனா ஸ்டெம்புக்கு வருவாங்க, அடிச்சிடலாம் பிகைந்த ஸ்டெம்ப்லன்னு போகிறாரு. ஆனால் கரெக்டாக போட்டுறான்னு சொல்லலாம் சபரி.
டிராகன கொக்கா என்ன
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. பிகைந்த ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு,
டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை, உள்ளே வந்துட்டாங்க, விக்கெட் சேவ் பண்ணிட்டாங்க. So well bowl, what an over.
மிகச் சிறப்பான ஒரு பந்து வீச்சியா.
எங்கள் சபரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். ஒரு இம்ப்ரெசிவான ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு. இதோட மூணு ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
மூணு இந்த ஊர நாகம்தான்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க பவுண்டரி லைன். ஸோ மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட ரோசன் வந்திருக்காரு. எங்கள் சின்ராஸுக்கு பிகைந்த ஸ்டம்பில் லைனில் ஒரு ஃபீல்டரை வச்சு போடுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பவுண்டரி யாருன்னு பிகைந்த ஸ்டம்பில் பறக்க விட்டுருந்தாரு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் மர்ரிச்சாடா பார்த்தாரு. எக்ஸலண்ட் டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால்.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
செகண்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அடிய வரியா
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து.
பார்த்து பார்த்து
ரெண்டு ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா பேக்கப் வந்திருக்காரு அங்கே ஹரி.
கவனம் கவனம் கவனம்.
நெக்ஸ்ட் ஒன் பல்லார்னு அடித்தார். ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டப், ஃபீல்டர் நிற்க வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் பந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு single. Next one stroke Manoj on strike. மறிச்சாட பார்த்தாரு, உடம்புல பட்டிருக்கு.
சிவகணேஷ் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம்.
கண்டிப்பாக அங்கே ட்ரை பண்ணுறான்னு பார்த்தா எடுக்கலைங்க.
கண் இமைக்கும் நேரத்திற்குள் ஒரு ஓட்டங்கள்,
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? கிராண்டட் டூ கே போதான்னு பார்த்தா கிராண்டட் டூங்க. லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன் இந்த ஓவரில். சான்ஸ் பார் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர் ஹரி பால் வரைக்கும் வந்தார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. பிடிச்சி அடித்து விக்கெட்டாக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். சென்ட்ராஸோட விக்கெட் பறி போகுது.
ஒரு ரன், ஒரு
நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் சபரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி போட்ட ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஆறு ரனுக்கு போட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த ஓவரை. ஃபர்ஸ்ட் ஒன் தரையிட தரையாக செம்ம பாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ஹரி இருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைங்க. பால் குத்தி பம்பிள் ஆயிடுச்சு. ரெண்டு ரன் குயிக்கராக ஓட்டாங்க.
அற்புதமான துறை. அதை
செகண்ட் ஒன் ஆஸ்டாருங்க. மிடில் ஆத்த பேட்டில் டொப்புன்னு ஒரு சவுண்டு போயிடுச்சுங்க. ரொம்ப தூரத்துக்கு ஆறு.
தேங்க அப்பா என்ன போரியா மூக்க
லைனுக்கு வெளியில தான் ஃபீல்டரால் பிடிக்க முடிஞ்சுச்சு. ஆறை பதிவு பண்ணிட்டாரு.
Third one அந்த பக்கமாக கவர்ஸில் தெளிவாக ஆடி இருக்காருங்க. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பவுலிங்கெல்லாம் மனோஜ் வெறித்தனமாக வந்துட்டார். Next one low full toss. இதையும் ரெண்டு கண்டிப்பாக கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மட்டார் மட்டாருங்க இருக்குதியா.
ஃபீல்டர் கரெக்டாக பிடிச்சி த்ரோ வாசிட்டாருங்க. அதன் காரணமாக சிங்கிளோடய ஸ்டாப் ஆகிட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்
சிங்கிள் மணிக்கு ரெண்டு பால் இருக்குது. ரிவர்ஸ் திரும்பி இருக்காருங்க. கரெக்டாக பேட்டில் பட்டிருக்கு. ஆனால் ஃபீல்டரும் விரட்டி போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்லேருந்து ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன் நிற்க வச்சு மாறுறாங்களா? அங்கே ஆளே இல்லை, ஓடிடுறாங்களா? டேரக்ட் ஒரே சான்ஸு பிடிச்சி அடிச்சிட்டாங்களா? விக்கெட் கொடுத்துட்டாங்க இங்க. ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
விக்கெட்
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இதோட முடிவுக்கு வந்திருக்கு. ஐம்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க.
வெற்றி என்று அறிவிக்கப்படும்.
பவுண்டரி லைன் ஐம்பத்தி ஏழு டார்கெட் ஃபார் டிராகன் பாய்ஸ். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத.
மனமார்ந்த நன்றி கிராமத்தின் சார்பாக.
ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. சைக்கிளில் இருக்க போகிறது ஸ்ரீ, நான் சைக்கிளில் சுரேந்தர். அவருக்கு பதிலாக பைஸ் நிற்கிறாங்க. அங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குரு. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிருக்கான ட்ரை, வெல் பால் எக்ஸலண்டாக போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் battle நிற்கு கீப்பர் மிஸ் பண்ணிட்டாருங்க. அந்த எண்ணில் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? Not out தான் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் சாரி லாங் ஆப்பில் போஸ்டாருங்க இங்கே முத்து.
அருமையான கேட்சியா.
போன பால்ல லைஃப் கிடச்சிருந்தாலும் அடுத்த பால்ல விக்கெட் எடுத்திருக்காங்க. நல்ல கம்பேக், பவுலர் ப்ரெஷர் ஆகாமல் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
பவுண்டரி லைன்ல முடிவு கட்டுக்கான காத்திருந்திருப்பார் ரொம்ப நேரம்.
ரோசன் வந்திருக்காரு நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா. அதில் பட்டுருச்சுன்னா கிராண்டட் ஒன்று தாங்க.
நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அங்கே பாயிண்டில் ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டை விரட்டி போனாங்க. ஒரு வழியாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க சின்ராசு. ரெண்டு மூணாவது ரன்னும் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டோட நோ சொல்லிட்டாங்க. Next one low full toss கவர்ஸில் தெளிவான டிரைவுக்கு போயிருக்காரு. பவுண்டரி போகுதான்னு பார்த்தா வாட்டர் ஸ்டாப் அங்கே முத்து ஒரு மாதிரி காலில் சக்கரத்தை கட்டிட்டு பறந்துருக்காருங்க.
மொடையான ஃபீல்டிங்க,
ஸோ ரெண்டு ரன் ஒரு ரெண்டு ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சரியான ஃபீல்டிங், சக்கரை மாதிரி சுத்திட்டு போறாருயா.
ஸோ லாங் ஆஃப்ல இருந்து கவர்ஸ் வரைக்கும் ஆல்மோஸ்ட் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல ஃபீலிங் எஃபோர்ட்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே. ஒன்று.
முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ். மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட எங்கள் ஷோக் மனோஜ் வந்திருக்காரு. சுரேந்தர் ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபுல்லாக நான் சைக்கிள் இருந்தார். ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் மிட் விக்கெட்டில் நல்லா டேக்க நாகாஸ் முதல் பந்திலே ஆட்டமில்ல அந்த வெளியில் எங்க.
என்னங்க பிடாரி கோயிலுக்கு போனாலும் விரட்டி பிடிச்சு கேட்ச்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் நிவேதன்.
Fast பாலே அடிச்சிருக்காருங்க. அலட்சியமான ஒரு அடி, சான்ஸ் ஃபார் ஃபீல்டர். போஸ்டாரு குரு நல்லா டேக்கன்.
வானத்தை நோக்கி தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
பேக் டு பேக் இந்த ஓவரில் ரெண்டு பாலும் விக்கெட்டாக மாற்றிட்டாரு மனோஜ்.
பவுண்டரி லைன்ல கப்பு.
நியூ பேட்ஸ்மேனா எங்கள் ஹரி செல்லமாக தட்டி விட்டாருங்க. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது. சின்ராஸ் வந்துட்டார் பாலுக்கு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. ஒன் ஹேண்டரில் விட்டாருங்க பேட்டை.
என்ன அது, என்ன அடிங்கோ.
பவுண்டரி ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். பவுண்டரி போயிருக்கு, வெரி க்ளோஸ் டு பவுண்டரி. சூப்பரான பவுண்டரியை பதிவு பண்ணாரு எங்கள் ஹரி.
நான்கு
நெக்ஸ்ட் ஒன் ட்ரை வாட பார்த்தாரு. குயிக்கோ delivery, dot ball.
stroke Manoj.
Last ஒன்று நினைக்கிறேன். மறிச்சு எதிர்த்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். அங்கே குரு கேட்சை பிடிச்ச ஃபீல்டர். ஒன்று ரெண்டாவது ஒன்று ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஓடிட்டாங்க. ஒருவேளை டேரக்ட் கிட்டாக இருந்தால் க்ளோஸ் காலாக இருந்திருக்கும். ரெண்டு ரன்.
இரண்டு
ரெண்டோட ஓவரிங்க எண்ட் ஆயிருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ்.
இழந்துள்ள விக்கெட்.
மூணாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. பிகின் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. முதல் பவுண்ட்ரிலே முதல் பால்லே லக்கி பவுண்ட்ரி போயிருக்குன்னு சொல்லலாம்.
அற்புதமாக
எங்க செகண்ட் ஒன் சிங்கிள் ஓடுறாங்களான்னு பார்த்தா திருப்பி ஹரி ஓடணும் வேமா ஓட்டாருங்க.
அடிக்கப்பட்ட பந்து.
Dot ball. Third one பெரிய சுத்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்க.
என்ன ஒரு பந்து வீச்சுங்க,
Dot ball. Next one விட்டு தட்டுன்னு ஆட பார்த்தாரு. திரும்பி அடிக்கிறாருன்னு பார்த்தா அடிச்சுட்டா விக்கெட்டாக இருக்கும்.
என்ன பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்க.
அடிச்சுட்டாங்க. ஹரியோட விக்கெட்டு அன்பார்ச்சுனேட்லி ரன் அவுட்டில் பறி போகுது.
விக்கெட்.
ஸோ துரு துருன்னு ஃபாஸ்ட்டாக வந்துட்டாரு நின்னுந்தா. ஸோ மேட்சோட மொமெண்டம் சேஞ்ச் பண்ணியிருப்பாரு. ஏன்னா பேட்டில் தெளிவாக பட்டுருச்சு அவருக்கு இந்த மேட்ச்சில். பட் விக்கெட் ஹாலக். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு கேப்பில். அங்கே ஆகாஷ் இருக்கார் ஃபீல்டர். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட சாப்பிட்றாங்களான்னு பார்த்தா நல்லா த்ரோ. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சாருங்க.
அடிய பாரியா, என்ன ஒரு டைமிங் ஷாட்டியா, டிராகனா கொக்கா.
தாண்டி போயிடுச்சு ஒரு ஆறு. What a shot. இங்கே ரோசன் பேட்லேருந்து சூப்பரான ஆறு.
அற்புதமான
மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ்.
மீதமுள்ள இரண்டு ஓவர்களில்
மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட புதலூர் எக்ஸ்பிரஸ் விக்கி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு புல் ஷாட். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல த்ரோ. பேக்கப் கரெக்டாக இருக்கணும், இல்லை எக்ஸ்ட்ரா ரன் கூட ஓட பார்ப்பாங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் பெரிய சுற்று ஸ்டாப் பண்ணிட்டாரு. பிகின் ஸ்டம்பில் இங்கே அமான் கையில் அடிக்கலை வச்சுட்டாங்க.
விஜய் எனக்கு ஒரு கப்.
சிங்கிள். தேர்ட் ஒன் பெரிய சுற்று எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் Vicky.
அருமையான ஒரு பந்து வச்சுங்க,
Dot ball. Next one stop பண்ணிட்டாங்க. இந்த முறை அடித்தார், ஆனால் ஸ்டெம்பில் படலை. Single.
அருமையான ஒரு
Next one slower what and delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணியிருந்தாங்க. Not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும்.
என்றுமே
லாஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
இடையில முத்து போனார். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். பவுண்ட்ரி போயிடுச்சா என்னன்னு தெரியல. இங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும். ஏன் அடுத்த ஓவர் போட எங்கள் அமான் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. யார் கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா துரை கேட்சை பிடிச்சிருக்காரு. முதல் பந்திலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எங்கள் அமான். நீ பேட்ஸ்மேனா எங்கள் சபரி ரெண்டு ஓவருமே பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. பேட்டிங்கில் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். அஞ்சுக்கு இருபத்தஞ்சு காலில் பட்டு போயிருக்கு. பவுண்டரிக்கு வாய்ப்பா சின்ராசு விடவே மாட்டேங்கிற மாதிரி வெறித்தனமாக வந்துட்டார். ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் பேட்டில் நிற்கா ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு. ஃபோர்த் ஒன் பெரிய சுற்று, அகைன் பேட்டில் பல்ல டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் கேட்சுக்கு வாய்ப்பாக தாண்டி போகுதான்னு பார்த்தா புஷ்டாரா முத்து.
என்ன ஒரு கேட்சியா, அற்புதமான கேட்சுங்க.
எஸ், நல்லா டேக்கன் விக்கி மாஸ்டாரு.
பம்பர மாதிரி சுத்தி சுத்தி
லாஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேன் ஆன் ஸ்ட்ரைக். காலில் தான் பட்டிருக்கு, பின்னாடி ஸ்டாப்பும் பண்ணிட்டாரு.
தற்சமயத்தினிலே ஆடுகளத்தை அலங்கரித்து வெற்றி வாகை சூடிய அணியினர்.
ஸோ இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் பவுண்டரி லைன்.